இருக்கும். அப்போது நடுவுக்கு போட்டு பாருங்க. ராக் பாரேஷ் ஸ்டெப் என்னோவர்ஸ் கேலாச்சும் நடுவு பாடிய பாரு குஷன் ரவீந்திர பீட் மாதிரி பேச இடங்கோஸ்கர ஸ்பெஷல் அது கூட ட்ராக் பட சொல்லுது அது வந்து பந்தாயினி கேட்ட ராஜா

ராக் பாரஸ்லாச்சு வாடி மெல்ல சர்க்கல் நடுவிட்டு ராகேஷ் பாய் கமாண்ட் ராக் பாரிஸ்டு ஸ்டெப் நோக்கி அப்படி ஹுஷன் இருக்கும். அப்போது அவர்கள் பார்த்துவிட்டு விட்டுவிட்டு விட்டுவிட்டு விட்டுவிட்டு